கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? ருசித்துப்பார் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளில் கூட நம்முடைய ஆண்டவருடைய ஒரு குணாதிசயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, அற்புதங்களை செய்கிறவருமாகிய கர்த்தர் என்று நம்ம பார்க்கிறோம். அற்புதங்களை செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். நம்முடைய ஆண்டவருடைய ஒரு குணாதிசயம் என்னது? அற்புதங்களை செய்கிறவர். அற்புதம் செய்கிறது நம்முடைய ஆண்டவருக்கு லேசான காரியம். நம்ம வேதத்தில் நிறைய காரியங்களை பார்க்குறோம். ஆதியாகமத்திலிருந்து கடைசி வரை பார்க்கும்பொழுது ஏகப்பட்ட அற்புதங்களை செய்திருக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்டவைகளை செய்திருக்கிறார். நடக்க முடியாதவைகள், நடக்க கூடாதவைகளை செய்கிறது தான் அற்புதம். நம்முடைய ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவர். உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு அற்புதத்தை நம்ம எதிர்பார்த்திருக்கிறீங்களா? இந்த அற்புதத்தை இந்த இயேசுவால செய்ய முடியும். ஏன்னா அற்புதங்களை செய்கிறவர் அவர். என்ன காரியம் நம்மளால் முடியாமல் இனி வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன ஆண்டவர் அற்புதம் செய்வார், அந்த காரியத்தை நடத்தி தருவார். நம்ம இயேசு உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் செய்த அற்புதங்கள் ஏராளம். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் எழுதப்பட்டவைகளை விட அநேக அற்புதங்களை கர்த்தர் செய்திருக்கிறார். இன்றைக்கு வர செய்துக்கிட்டு இருக்கார். உங்கள் வாழ்க்கையில் கூட அற்புதங்களை செய்திருக்கிறார். நடக்க முடியாமல் இருந்தவன் நான், எனக்கு மருத்துவரால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருந்தவன் நான். ஏழாம் வகுப்பு படிக்கும் பொழுது நான் இன்னைக்கு நடக்கிறேன்னா கர்த்தர் எனக்கு ஒரு அற்புதம் செய்தார். ஏழாவது படிக்கும்போது கர்த்தர் அற்புதம் செய்தார். இப்படி ஒன்றல்ல, தினமும் கர்த்தர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே செய்துக்கிட்டு இருக்காரு, என் வாழ்க்கையிலே செய்துக்கிட்டு இருக்கார். ஏன்னா ஆண்டவருடைய குணாதிசயத்தில் செயல்களில் ஒன்று அவர் அற்புதங்களை செய்கிறது. சரியா? நாளைக்கு நம்முடைய ஆண்டவருடைய இன்னொரு குணாதிசயத்தில் இந்த ருசித்து பார் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.